ஸோ சினிமாவில் வந்து ஜெயிக்கிறதுங்கிறது ஒரு சிம்ம சொப்பனமான ஒரு சமாச்சாரமாக இருந்தது. இன்றைக்கும் அப்படி தான் இருக்குது. ஆனால் ஒரு காலத்தில் சினிமாவுக்குள்ளே நுழையிறதே சிம்ம சொப்பனம் அப்படிங்கிற லெவல் இருந்தது. ஏன்னா டக்குன்னு போய் சான்ஸ் கேட்டால் உடனே கிடைச்சிடாது. முதல்ல சான்ஸ் கேட்டோம்னா உள்ளே போகிறதுக்கு முதல்ல பர்மிஷனு, ப்ரொடக்ஷன் கம்பெனி, ப்ரொடக்ஷன் கம்பெனியில் உள்ளே போகிறதுக்கே முதல்ல அதுக்கே ஒரு பெரிய பிரம்ம பிரயத்தனம் ஏதோ சொல்லுவாங்க, அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்படணும். அப்புறம் அவுட்லுக் வேற பார்ப்பாங்க, எதுக்காக போனோம்னா. அது நம்மளை மாதிரி இந்த கதாசிரியர்லாம் போகும்போது அந்த ஏஜில் 45-50 வருஷத்துக்கு முன்னால் கதாசிரியர்னு போகும்போது மேலேருந்து கீழே வரைக்கும் பார்க்கணும். பேண்ட் ஷர்ட்டு போட்டு இன் பண்ணிட்டு இருந்தோம்னா அது ஒரு ஜிப்பா கிப்பா ஏதாவது இருந்து ஒரு ஜோல்னா பேக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் இது ஏதோ பரவாயில்ல இவர்கிட்ட கேட்கலான்னு தோணும். இல்லைன்னா கேட்கறது கூட அவ்வளோ தூரம். ஏன்னா அதை இந்த மாதிரி அவுட்லுக்கெல்லாம் வச்சு தான் எடை போடுவாங்க. ஸோ சான்ஸ் தேடுறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதில் இப்போ இன்றைக்கும் எனக்கு கேள்விப்படும் போதெல்லாம் சில விஷயங்கள் ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னா, டைரக்டரு படம் பண்ணணும்னு சொல்லி போய் கேட்கும்போது சில ப்ரொடியூசர்ஸ் வந்து கதையை கேட்டு அவங்க கதை எப்படி இருக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில நேரங்களில் அதை வச்சு செலக்ட் பண்ணுறாங்க. இன்னும் சில பேர் இந்த கதையை கேட்டு எல்லாம் ஓகே ஆனால் கூட அடுத்தது இன்னொன்று வச்சுருக்காங்க முக்கியமான குவாலிஃபிகேஷன் ஒரு சில ப்ரொடியூசர்ஸ். என்ன அப்படின்னா, அவன் சான்ஸ் கொடுக்குறான், கதையெல்லாம் நல்லா இருக்கா, ஆனால் அவனுக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்தாலும் நீ எப்பப்பா பிறந்த, என்ன டேட் ஆஃப் பர்த் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லு அப்படின்னு, என்ன படிச்சிருக்காரு அந்த குவாலிஃபிகேஷன் விட டேட் ஆஃப் பர்த் முதல்ல சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட் ஆஃப் பர்த் வாங்கிட்டு டைம் என்ன அப்படின்னு சொல்லி எந்த ஊரில் பிறந்த அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ப்ரொடியூசர் வந்து மெல்ல இவன் கதையெல்லாம் ஓகே ஆயிருக்கும், எல்லாம் ஓகே இருந்தால் கூட இந்த டேட் ஆஃப் பர்த் இதை வச்சு ஒரு ஜோசிக்காரர்கிட்ட போய் இவனுக்கு நேரம் எப்படி இருக்குங்க, இந்த ஆள் தேடுற மாதிரி இருக்கா, ஏன்னா இந்த ஆளுக்கு நான் சான்ஸ் கொடுத்து நான் படம் எடுத்து இந்த ஆளுக்கு நேரம் சரியில்லைன்னா நான் அதை விட மோசமான சூழ்நிலைக்கு போயிடுவேன், அதனால பணம் போடுறோம் நான், அதனால கொஞ்சம் கரெக்டாக பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாதக பொருத்தம் கல்யாணத்துக்கு பார்க்குற மாதிரி இது படம் எடுக்கிறதுக்கும் வந்து மெயினாக அந்த ஜாதகம் சரியா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப அதில் நம்பிக்கை வச்சுட்டு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். இதை கேள்விப்பட்ட நம்ம ஆளு இருக்காங்களே, அவங்க அதுக்கு மேலே கெட்டிக்காரனுங்க.
என்னென்ன இந்த ப்ரொடியூசரு இப்படி ஜாதகம் பார்த்து தான் நம்மளை செலக்ட் பண்றாரு, ஜாதகம் சரியில்லைன்னா என்ன கதை சொன்னாலும் பிரயோஜனம் இல்லை, ஸோ இதுக்கு என்னடா ஒரு ட்ரீட்மெண்ட் பண்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சான். உடனே rajinikanth ஜாதகம் என்னடான்னு சொல்லி எப்படியும் தேடி பிடிச்சான். இவன் பேரை போட்டு rajinikanth ஜாதகத்தை அப்படியே எழுதி அதை கொண்டு போய் ப்ரொடியூசர்கிட்ட கொடுத்தான். ஏன்னா காமிச்சொன்னி ப்ரொடியூசர் போய் பாப்பார் இல்லையா, யாரோ ஜோசிக்கிட்ட, ஆல்மோஸ்ட் ரஜினி ஜாதகம் சார், ரஜினி தான் அப்படிங்கிறது தெரியாது, ஆல்மோஸ்ட் ரஜினி ஜாதகம் சார், ஓஹோன்னு போக போகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அதுக்கப்புறம் சரின்னு சொல்லி சான்ஸ். ஸோ அவங்க ஒரு கெட்டிக்காரத்தனமா இது பண்ணா கூட அதுல சான்ஸ் தேடுற ஆளுங்க இப்படியெல்லாம் கூட குறுக்கு வழியெல்லாம் யோசனை பண்ணி அதுக்கப்புறமா சான்ஸ் பிடிக்க வேண்டியிருக்கு. ஸோ இது வந்து இன்னைக்கு அது அப்படி இல்லை. இன்னைக்கு வந்து எல்லாமே மாறி போச்சு. வாசல்ல போய் நிற்கணுங்கிறது இல்லை. அப்புறம் எனக்கு கதை சொல்றதுக்கு ஒரு மணி நேரம் டைம் கொடுங்கன்னு சொல்லி கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. ரெஸ்யூம் நான் இங்கெல்லாம் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. எதுவுமே அவசியம் இல்லை. என்ன அப்படின்னா இப்போ வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று எடுத்து அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிலையோ இல்லை அந்த டைரக்டர்கிட்டையோ யார்கிட்டயோ கொண்டு போய் அந்த ஷார்ட் ஃபிலிம் டைம் இருக்கும்போது மட்டும் அவரை பார்க்க சொல்லுங்கள், பிடிச்சிருந்தா கூப்பிட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்துட்டு வந்தால் போதுமானது. அதை வச்சுட்டு ஒரு ப்ரொடியூசர் பார்த்தாலோ இல்லை டைரக்டர் பார்த்தாலோ ப்ரொடியூசர் கூப்பிட்டு என்னையா ஷார்ட் ஃபிலிம் பார்த்தா நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சினிமாவுக்கு என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் டைரக்டரே ப்ரொடியூசராக இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட போகும்போது இவங்ககிட்ட விஷயம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அசிஸ்டண்ட்டாக கொஞ்சம் ஒர்க் பண்ணுறியா, இல்லை ஸ்கிரிப்ட் எல்லாம் நல்லதாக வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து அந்த போய் கதவை தட்டிட்டு இருக்கிறது, அவங்ககிட்ட டைம் கேட்டுருக்கிறது, இதெல்லாம் ஒன்றுமே இல்லாமல் ஒரே ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தால் போதுமானது அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலை வந்துருச்சு. இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து ஃபெஸ்டிவலாக வந்து எடுக்கிறதுக்கு எல்லாருமே வந்து இப்போ எங்கேயும் போய் கற்றுக்கிறது இல்லை. அவங்கவுங்க டெலிஃபோன் செல்ஃபோன்லேயே வந்து அவங்க எப்படி எடுக்கிறது எப்படி எடிட் பண்ணுறதுங்கிற அளவுக்கு எல்லாருமே கெட்டிக்காரத்தனமாக தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஸோ செல்ஃபோனில் எடுத்து கூட ஷார்ட் ஃபிலிம் வந்து அதுக்கப்புறம் அதை காமிச்சு டைரக்ட் பண்ணவங்களாம் இருக்காங்க. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு சான்ஸ் தேடுறவங்களுக்கு வந்து ஈஸியாக ஒரு பிரிட்ஜு ஜேபி அவர்கள்.
அவர் வந்து முதல் முதலா வந்து நாளை இயக்குநர்கள் அப்படின்னு சொல்லி ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து நீங்கள் கூட ஜட்ஜாக வரணும்னு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நானும் போய் இது பண்ணிட்டேன். அந்த நாளை இயக்குநர்ல வந்து நிறைய பேருனுடைய திறமைகள் வெளியே எங்கேயுமே சான்ஸ் கேட்க போகாம அவர் வந்து அந்த ஃபெஸ்டிவல் நடத்தணும்னு நாளை இயக்குநர்ல வந்து கலந்துக்கிட்டு அதுல வந்து ஒவ்வொருத்தர் செலக்ட் ஆனவங்க பூராமே நிறைய பேர் சினிமாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. அந்த விதத்துல அவருக்கு ஒரு பெரிய கைதட்டல் கொடுத்து பாராட்டுகள் தெரிவிக்கணும். ஏன்னா அவர் ஸ்டார்ட் பண்ணதுல அத்தனை பேர்த்துக்கு அவ்வளவு திறமைசாலிகளுக்கு வந்து அந்த சிறப்பான ஒரு ஒரு ரூட் ஒன்று போட்டு கொடுக்குறதுன்னு சொல்லுவ, பாதை அமைத்து கொடுக்குறதுனா அதை வந்து அவர் ரொம்ப அழகாக பண்ணாரு. அதில் வந்து நிறைய பேர் இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் லீடிங்கில் இருக்கிற டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து அந்த ஷார்ட் ஃபிலிம் செஞ்சு அதில் வந்து சிறப்பான முறையில் வந்திருக்காங்க. இப்போ ட்ரீம்ஸ் மீடியா ஜெகநாதன் அவர்கள், அவருக்கு பக்கபலமாக டேனியல் வினோத் இவங்கெல்லாம் இருக்காங்க. வந்து எங்கிட்ட எல்லாருமே பேசினாங்க. அப்போ தான் என்ன பண்ண போகிறீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் 2024 ஒன்று நடத்த போகிறோம் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து அவங்க ரொம்ப டைம் எடுத்து இதை வந்து நடத்த போகிறாங்க. அதுக்கு சினிமாவில் இருக்கிறவங்கள வந்து, ஏன்னா அந்த ஜூரிஸுங்கிறது அது ரொம்ப முக்கியம். அதை வந்து யார் தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அனுபவம் இருக்கணும். அது மாதிரி ஒரு 15 பேர் மேலே வந்து இவங்க சினிமாவில் நல்ல அனுபவம் உள்ள ஆட்களாக வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. சினிமாவில் சினிமா எடுத்து தான் அனுபவம் வேணுங்கிறது இல்லை. இப்போ நம்ம சுபாஷ் இருக்காரு, அவர் எடிட்டராகிற அனுபவத்தோட அவங்க அப்பாவுடைய அனுபவம் இருக்கே, அப்பா அவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் பத்திரிகையாளரா. அது வந்து எப்படி அப்படியே இந்த எப்ப கேட்டாலும் சினிமாவை பத்தி கேட்டா புதுசு புதுசா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார்.